ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட நகை உள்ளிட்ட பொருட்களை தமிழக லஞ்ச ஒழிப்புத் துறையிடம் ஒப்படைக்க கர்நாடக மாநில சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிப்ரவரி பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் பெற்றுக்கொள்ள தெரிவித்துள்ளது. ஜாமீன் நிபந்தனைகள் எளிதாக இருக்க வேண்டும் என விசாரணை நீதிமன்றங்களை சென்னை உயர்நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. தந்தை பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய சீமானுக்கு எதிராக மேலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமூக நீதி பேரவை என்ற அமைப்பு சார்பில் அளித்த புகாரில் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. இதில் பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இலவச ரேஷன் பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. யமுனை நீரில் ஹரியானா அரசு விஷம் கலந்ததாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டிய நிலையில் பிரதமர் குடிக்கும் தண்ணீரில் பாஜக அரசு விஷம் கலக்குமா என கெஜ்ரிவாலுக்கு பிரதமர் மோடி பதிலடி கொடுத்துள்ளார். வரி விதிப்பை கடுமையாக்குவேன் என உலக நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்து வரும் நிலையில் அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரி குறைப்பு அறிவிப்பு மத்திய பட்ஜெட்டில் வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல்களில் தலையிட்டதாக கனடா புகார் தெரிவித்திருந்த நிலையில் இந்தியா குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. இலங்கைக்கு எதிரான முதல் டெஸ்டில் ஒரு ரன் எடுத்தபோது ஆஸ்திரேலிய வீரர் ஸ்மித் டெஸ்ட் கிரிக்கெட்டில் பத்தாயிரம் ரன்னை கடந்தார். இதன் மூலம் பத்தாயிரம் ரன்களை கடந்த ஐந்தாவது ஆஸ்திரேலிய வீரர் என்ற சாதனையையும் அதிவேகமாக கடந்த ஐந்தாவது வீரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். லாரா, டெண்டுல்கர், சங்கக்காரா, ரிக்கி பாண்டிங் முதல் நான்கு இடத்தில் உள்ளனர்.